Thank you very much for giving us an opportunity to attend this uh, Navagraha Darshans within fourteen to fifteen hours, which is a great thing done by these people of
ah
Very very cooperation, very cooperation.
T N S E O.
ஒன்றுமே டயர்ட்னஸ்ஸே feel ஆகலை.
And without any trouble, they have taken everybody in a very good uh, manner, and everybody
ஒரு ஒரு tiredness feel ஆகலை. Thank
okay,
was loving them also very much for their all the work.
thank thank
all the.
எக்ஸலண்டாக பண்ணியிருந்தாங்க. கைடு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஃப்ரீ இன்டிமேஷன் கொடுத்துட்டே வந்தாங்க. இடைவெளி இடைவெளி இல்லாத கொடுத்துட்டே இருந்தாங்க. டிஎன்எஸ்டிசி எல்லாம் எக்ஸல எக்ஸலண்ட்டாக சப்போர்ட் பண்ணி கரெக்டாக எல்லாம் ஒம்பது ம நவகிரக கோயிலுக்கும் கூப்பிட்டு வந்து நம்மளெல்லாம் தரிசனம் பண்ண வச்சாங்க. என் லைஃப்லேயே மறக்க முடியாதுங்க.
sir. உங்கள் பேர் சார்?
சீனிவாசனுங்க, சேலத்துலேருந்து வரேங்க.
நன்றி சார்.
என் பேர் ராஜன், நான் சென்னையிலேருந்து வரேங்க. இந்த நவகிரக ஸ்தலத்துக்கு வந்து ப சுற்றுப்பயணத்துக்கு ரொம்ப அழகாக சிறப்பாக ரொம்ப பயணம் நல்லா அமைஞ்சிருந்துச்சுங்க. நேரடியாக நம்ம சன்னதிக்கே நேராக இவங்க அழைச்சி கொண்டு போய் எங்களுக்கு காமிச்சாங்க. ரெண்டு கைடு நல்ல சிறப்பாக ஸ்தல வரலாறுலாம் எல்லாம் நல்லபடியாக க சொன்னாங்கங்க. அதோட வந்து ரெண்டாவது இந்த குறைந்த செலவில் ஒரே நாளில் இந்த இந்த நவகிரகத்தையும் நம்ம பார்த்தது ஒரு பெரிய நமக்கு வாய்ப்புங்க. இந்த வாய்ப்பை நல்ல வழங்குறதுக்கு மாண்பு முதல்வர் அவர்களுக்கும் நம்ம போக்குவரத்து அமைச்சர் அவர்களுக்கும் கும்பகோணம் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் ராஜனுங்க, சென்னை.
நன்றிங்க.
நன்றி.
பயணம் வந்து ஆன்மீக பயணம் சிறப்பாக இருந்தது. இது எழுநூற்றம்பது ரூபா ஒர்த்தான பயணம் இல்லை, அதுக்கும் மேலே இத்தனை தரிசனமும் ஒரே நாளில் சாத்தியமும் கிடையாது. அதை சாத்தியப்படுத்தின அரசாங்கம், எல் முதல்வர், போக்குவரத்து அமைச்சர்கள், மற்ற எல்லாருக்குமே எங்களுடைய நன்றி. இதில் கோஆப்ரேட் பண்ணதுக்காக நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். கைடு எங்களை நல்லபடியாக வழி நடத்தி கூட்டிகிட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
நல்லா அருமையாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தீங்க இந்த ப்ரோக்ராமை. ஒன் டே பேக்கேஜ் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு வந்து ரியலி it's worth. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து தர்ஷன் பார்க்கறதுக்கு நீங்கள் அந்த ஹெச்ஆர்என்சியோட டைஅப் வச்சு அழகாக ஆர்கனைஸ் பண்ணீங்க. கைடு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு ஒரு ஸ்தலத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து hundred percent satisfaction. Thank you.
உங்கள் பேர் sir?
Poovannan from Chennai.
Okay sir.
சென்னையில இருந்து வரோம் நாங்கள். என் பேர் பத்மபிரியா.
Ah
நானும் என் ஹஸ்பண்டும் வந்திருந்தோம். தரிசனம் எல்லாம் நல்லா இருந்தது. எல்லாம் நல்லா இப்போ சிறப்பு தரிசனம் எங்களுக்கு. ஒரே நாளில் பார்க்க முடியுமான்னு பார்த்தா நல்லா தரிசனம். சீக்கிரம் பார்த்துட்டு நல்லா வந்துட்டோம். எல்லாம் ரொம்ப நன்றி.
thank you. Madam madam.
Excellent driver,
Ah.
Excellent driver. மோட்டார்லாம் அருமையான மோட்டார் டிரைவர்.